வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
What is the necessity now to bring God into scientific field? என்ன சொல்றது பாருங்க. இப்ப என்ன அவசரம் வந்துட்டு, ஏன் கடவுளை சயின்ஸ்ல கொண்டு வரணும்? அந்த கடவுளை ஒரு இருட்டறையில போட்டுட்டு நடக்கிற எல்லா அட்டூழியங்களும் அங்கதான் நடக்குது. அதனால அந்த கதவை திறந்து விட்டு எல்லாருக்கும் தெரிவிக்கணும். அது விஞ்ஞானத்தின் மூலமா தான் தெரிய முடியும்னு. எல்லா அட்டூழியங்களும் அந்த கடவுளை இருட்டறையில போட்டுட்டு அதுல ஒண்ணுமே தெரியாத அது நடக்குது, இது நடக்குது, இது நடக்குது, இது நடக்குது, இதை கொண்டு அதை கொண்டு வாங்குறதுக்கு எல்லா விதமான திருட்டுத்தனமா செய்யறதுக்கு அந்த கடவுள் இருட்டறையில இருக்கணும், யாருன்னு தெரியக்கூடாது. இதை திறந்து விட்டாதான், அந்த கதவை திறந்து விட்டாதான் கடவுள் என்பது இன்னது என்று எல்லாருக்கும் தெரிந்து விட்டார். எத்தனை மதங்கள் இன்னைக்கு உலகத்துல இருக்குது? இறை வழிபாடு செய்யாத மதம் ஏது? அப்ப இறை வழிபாடு என்று சொன்னா இறைநிலையை உணராத வழிபாடு எப்படி நடத்துறது? அப்படி எந்த மதத்திலாயும் இறை நிலையை உணர்ந்து இருந்தால் அந்த முறையிலேயே வழிபாடு நடத்தி கொண்டு வந்தால் இன்னொரு மதத்தில் உள்ள இறைநிலையை பற்றி ஒரு குறை சொல்லுவானா? வேதங்கள் வருமா? இன்னொரு மதத்தில் உள்ள இறை வழிபாட்டை பற்றி வேதம் சொல்ற போது அப்போ இறைநிலையை உணரவில்லை என்ற அர்த்தம். இப்படியே இருக்குது இந்த உலகம் முழுவதும் உள்ள மதங்கள்ல உள்ள எல்லாமே. ஆரம்பத்துல இறைநிலையை உணர்ந்தவர்கள் அதன் வழியே வாழணும் என்றது ஒரு குறிப்பு கொடுத்து மதங்களை ஏற்படுத்தினாங்க. ஆனா பின்னால வந்தவர்கள் இந்த அரசியல்ல கூட ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை வச்சு கட்சியை ஒண்ணு ஆரம்பிச்சுடுவாரு. அதுக்கு பின்னால வரக்கூடியவங்க எல்லாம் அதை விட்டுடுவாங்க. எல்லாம் காசாக்கிறதுக்கும் அதை பயன்படுத்திட்டு தான் மாத்திக்குவாங்க. அதே போல மதத்திலையும் வந்தாச்சு. கடவுளை எந்த விதத்துல காசாக்கலாம்?
அன்பர்களே, காலம் ஆனா யாரையும் விட்டு வைக்காது. காலம் மாற்றிக்கொண்டே இருக்கு. காலம் என்பது என்ன? எந்த இயக்கத்தையும், அதாவது இயக்கத்தையும் நுண்ணலைகளால மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியதுதான் காலம். நுண்ணலைகை என்பது காலத்துக்கு நுண்ணலைகை எது? எந்த அளவாவது நீங்க சொல்ல முடியுமா? நாமும் பார்த்து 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 காலத்தின் நுண்ணளவு கண் சிமிட்டும் நேரம், குறைந்த நேரம் ஒன்று கண்டுபிடிக்கணும்னா கண் சிமிட்டும் நேரம். கணக்கில்லை, இரண்டு அதிர்வுக்கு இடையமையும் நேரம். அது கூட கண் சிமிட்டும் நேரம்னா ஒரு தடவை சிமிட்டிட்டு இன்னொரு தடவை சிமிட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் இருந்தா அப்ப காலம் ஒரு சிமிட்டலுக்கு நீண்டுடும். ஆனா இடையே உள்ள தூரம் அது தக்கவாறு அமையணும் இல்லையா? காலத்தின் முன்னளவு கண் சிமிட்டு நேரம், கணக்கில்லை இரண்டு அதிர்வுக்கு இழை உள்ள தூரம். அந்த இரண்டு, அதாவது ஒரு தடவை சிமெண்ட்னா இன்னொரு தடவை சிமெண்ட்னா அந்த இடையில அது கணக்கே இருக்கக்கூடாது. அந்த அளவுல அப்படி வரணும். அந்த மாதிரியான இயக்க அலைய நுண்ணலையை வைத்துக் கொண்டு இறைநிலையானது எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டே இருக்கு. அது எங்க செயல்படுது? ஒவ்வொரு பொருளையும் செயல்படும். அந்த காலம் என்பது ஒவ்வொரு இடத்திலையும் செயல்படும். அதனாலதான் பிறந்தவர்கள் எல்லாம் அந்த காலத்தின் கணக்குப்படி அங்க வந்தா டக்குன்னு விழுந்துட்டா போச்சு. அதுக்கு என்ன சொல்றாங்க? காலம் ஒன்னா கொண்டு போட்டான். காலம் என்றதுதான் காலமாச்சு. இங்கே தமிழ்ல நாம் காலம்னு சொல்ற வார்த்தைய வடநாட்டுல காலின்னா காலம் நீங்க சொல்றத அங்க காலின்னு சொல்றாங்க. அப்போ காலம் வேற, இயற்கை வேறையானா இயற்கையினுடைய அதிர்வலைதான் காலம். இயற்கை என்ற ஒரு பேராற்றல் தெரிந்து கொண்டால் அதற்கு அது ஒரு இயக்கமான எனர்ஜி, ஆற்றல். அது ஒண்ணும் சடப்பொருள் இல்லை, ஆற்றல் பொருளாகத்தான் இருக்கணும். அதனால இயற்கையினுடைய பேராற்றல், அந்த ஆற்றல் அதிர்வு உடையது. அதற்கு கினமேட்டிக் குவரிங் மோஷன் என்று நான் கொடுத்திருக்கேன். கினமேட்டிக்னா இன்னொரு செயலாக தூண்டப்பட்டது அல்ல என்றுதான் கினமேட்டிக். தானே அதுவே அதிர்வு. குவரிங் என்றால் அந்த அந்த அதிர்வுக்கு உங்களால நம்மால கணக்கெடுக்க முடியாத அதிர்வு. இப்படி காட்டின போதுனால இதுக்கு ஒரு நேரம் இருக்குது, பார்க்கிறோம். அந்த மாதிரி அதிர்வு இல்லாத பொருள் உலகத்துல பிரபஞ்சத்துல இல்லை. அதனால்தான் எல்லா பொருளும் மாறிக்கொண்டே இருக்கு. இன்னைக்கு இரும்பால கூட ஏதாவது செய்து வச்சீங்கன்னா அந்த கினமேட்டிக் மோஷன்ல வர்ற இருக்கிறதுனால நாலாவட்டத்துல அதுலயும் ஒரு களங்கம் ஏற்பட்டு, அதாவது அது ரஸ்ட் ஆகி போயிடுது. எவ்வளவு காலம் இருக்கும் ஒரு இரும்பு? அந்த மாதிரி எந்த பொருளும் மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றிக்கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணமானது அந்த இறை ஆற்றலும் அந்த இறையாற்றலினுடைய அதிர்வு. அதிர்வுதான் அவனுடைய செயல். அப்போ இறை நிலையை பற்றி சரியாக புரிந்து கொள்ளணும்னு சொன்னா அந்த அதை புரிந்து கொள்ற அளவுக்கு, ஏன்னா காலத்தோடு பருமன் வேகம் என்ற நான்கையும் கடந்து நின்ற பொருள் அது. அதை மனதினால கணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஆனாலும் எல்லா காலதூர பருமன் வேகத்திலேயே தானே இருக்குது எதை எடுத்தாலும். ஆகையினால அதை கொண்டு ஓரளவு யூகத்தினால அதையும் நாம் கணிச்சு கொள்றோம். காலம், தூரம், பருமன், வேகம் இது இல்லாத ஒரு பொருளை இருந்து பார்க்கலாம். ஒரு சின்ன அணுவாக இருந்தாலும் அது இயங்குற போது அந்த இயக்கமே வேகம். அந்த இயக்கம் இறை நிலையில இறை வெளியில எவ்வளவு தூரம் எடுத்துக்கொள்ளுவோ அந்த இறைவழியில எவ்வளவு அளவு எடுத்துக்கொள்கிறதா பாக்கியம். அதான் பாக்கியம். காலம், தூரம். அந்த காலம் எத்தனை அதிர்வுகளை கொண்டதாக இருக்கிறது. ஒரு செடி முளைந்தாலும் அந்த அதிர்வுகளுக்கு ஏற்றவாறு வளருது. ஒரு மரம் இவ்வளவு காலம் இருக்குதுன்னு சொன்னா எத்தனை அதிர்வுகளை தாங்கி இருக்கிறது என்று தான் அர்த்தம். அதிர்வுகளை நாம் எண்ண முடியல. நுண்ணிய நுண்ணதிர்வு, காலத்தின் நுண்ணதிர்வு, கண் சிமிட்டும் நேரம். அன்பர்களே, இந்த அதிர்வைத்தான் பேராற்றல் என்று சொல்றோம். அது அந்த அதிர்வுக்கு உட்படாத பொருள் எதுவுமே இல்லை. எந்த இயக்கமாக இருந்தாலும் அந்த அதிர்வனுடைய குவிதல் தான். எப்படி பரமாணுக்களுடைய குவிதல் தான் ஒரு மாஸ், ஒரு தோற்றம் அப்படி வழங்குகிறதோ, அதே போல அதிர்வுகளின் குவிதல் தான் அதனுடைய மாற்றம். அப்போ அந்த அதிர்வுகளை தான் ஆற்றல் என்று சொல்றோம். பேராற்றல் அது எதையும் விட்டு வைக்க முடியாது. அந்த அதிர்வு என்னதை விட்டுட்டு இது வரைக்கும் அந்த அதிர்வு செயல்படுத்தி சொல்ல முடியாது. ஏன்? அந்த நேச்சர் அல்லது இயற்கை என்பது சுத்த வெளியாக தோன்றினாலும் அது புக முடியாத இடம் இல்லை, அது நுழைய முடியாத இடமே இல்லை, அது இயங்க முடியாத இடமே இல்லை, அது இல்லாத இடமே இல்லை. அந்த அளவுல இறை நிலையை புரிந்து கொண்டால் இந்த காலம் என்ற அது இயக்கம் மாத்திரம் இல்லாமல் எந்த இடத்துல இயக்கம் வந்தாலும் அந்த இயக்கத்திலே ஒரு ஒழுங்கு வந்துவிடும். அந்த இயக்கத்துல காணக்கூடிய ஒழுங்குதான் அறிவு. அப்ப அறிவு என்பது இறைநிலையினுடைய தன்மை. ரெண்டு தன்மை, ஒன்னு அதிர்வு, இன்னொன்னு அறிவு. இயக்கம், அந்த இயக்கத்துல ஒரு முறை. ஆனால்தான் கான்சியஸ்னஸ் என்றதுக்கு என்னுடைய விளக்கம் கொடுத்த போது order of function in every action and everything in the universe is consciousness. Order of function in everything and everywhere and every இயக்கம், every action in the whole universe. இப்போ இந்த ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் இல்லாத எந்த பொருளாயிலும் எடுக்க முடியுமா நீங்க? அதே போல அதை வைத்துத்தான் what is God, என்ன கடவுள் என்பது என்ன என்று இதுவரைக்கும் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. நானும் சொல்லணும் இல்லையோ, நான் உணர்ந்ததுனால. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, வளம் மூன்று ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம். வற்றாயிருப்புன்ற வார்த்தை அது தமிழ்ல புதுசல்ல, பழசுதான். ஆனா அநேகமா யாருமே உபயோகிக்காது இருக்குது.
வற்றாயிருப்பு எங்கேயாலும் வருதா? அது காரணம் என்னன்னா, சான்ஸ்கிரிட்ல வர வார்த்தையெல்லாம் பூரணம்னு வரும். எது எடுத்தாலும் குறையாத இருக்கிறதுக்கு அந்த நிறைவான பொருளுக்கு பூரணம்ன்ற வார்த்தை கொடுப்பாங்க. அந்த பூரணத்துக்கு விளக்கம் கொடுக்கிற போது அக்ஷயம் என்று சொல்லுவாங்க. க்ஷயம் என்ன எடுத்த குறையும், தானாகவே காலத்தால குறையும். ஆனா குறையாத இருக்கக்கூடியதுக்கு ஆ போட்டுடுவாங்க. அதுக்கு மாற்று அக்ஷயம். அக்ஷயம்னா குறையாது. இப்ப அக்ஷய பாத்திரம் சொல்றாங்க. அதான் காரணம் என்னன்னா அது குறைவே குறையாது என்ற கருத்தை உடையது. அப்ப பூரண பேராற்றல், பேரறிவு, வற்றா இருப்பு. வற்றாயிருப்புன்னா பூரணம்னு வச்சுங்க. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு. பேராற்றல் என்று சொன்னா அந்த கினமேட்டிக் கிவரிங் மோஷன். பேரறிவு என்று சொன்னா அறிவில்லாத எந்த இயக்கமும் இருக்கவே முடியாது. அதாவது ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் என்று எந்த பொருள் தோன்றினாலும் அந்த தோன்றியது வளர்ந்துதான் ஆகணும், வளர்ந்தது முடிஞ்சுதான் ஆகணும். நான் சொல்லுவேன், மனிதன் எதற்காக பிறக்கிறான் அன்னுட்டு ஒரு வேடிக்கையா கேட்பாங்க சிலர். சாவறதுக்கு தான் பிறக்கிறான், வேற எது? இது வரைக்கும் பிறந்தவெல்லாம் என்ன செய்தா யோசித்து பாருங்க. அதை செய்தா, இதை செய்தா, அதை செய்தான். ஆனா கடைசியில எதை செய்தான்? செத்தே போனான். இன்னொன்னு, எல்லாரும் ஒரே காரியத்தை தவறாத செய்துகிட்டு இருக்காங்க. உலகத்துல தோன்றிய எல்லா ஜீவனுமே தவறாத ஒரு காரியத்தை செய்திருக்காங்க. அந்த மாதிரி பொதுவாக செய்யக்கூடிய காரியம் ஆக்ஷன் என்ன கேட்டா உணவை மலமாக்கி கொண்டிருப்பது. அது செய்யாத வாழ முடியுமா? இந்த மாதிரி பொதுவான ஒவ்வொரு இதையும் பார்த்தோம்னா இந்த அறிவு என்பது ஜீவன்களிடத்துல சிந்தனை ஆற்றலாகத்தான் இருக்கிறது அறிவு என்று இல்லை. அது ஜீவனாக வந்த போது அணுக்கள் கூட்டமாக சேர்ந்து மாஸ், அதுல இருந்து தான் அப்புறம் இயக்க நீதி வந்தது.
அப்போ அந்த அணுவே ஒன்றோடு ஒன்று சேருவதற்கு பிரிவதற்கும் ஒரு நியதி இருக்கிறது. Consciousness, order of function. இத்தனை அணுக்கள் சேர்ந்து இயங்கினால் இன்னென்ன ரசாயனத்தை அது மையத்தில் இருக்கக்கூடிய காந்த சக்தி உற்பத்தி செய்யக்கூடும். கொஞ்சம் கூட மாறவே மாறாது. அப்படி ஒரு எலிமெண்ட் மாறி போச்சுன்னு சொன்னா நம்பர் ஆஃப் பார்ட்டிகள் மாறி போச்சுன்னு அர்த்தம். அந்த மாறி போச்சு என்ற போது அதுக்கு ஏற்றவாறு அந்த மாசுல அந்த கூட்டத்துல நெருக்க வித்தியாசம் வந்துடும். ஏன்னா அந்த நெருக்க வித்தியாசம் எப்படி வருதுன்னா ஒவ்வொரு அணுவும் சுழன்று கொண்டே இருப்பதனால அந்த விரைவுக்கு ஏற்றவாறு நெருக்கம் வருது. அதனால பஞ்சபூதங்கள் என்று சொன்னால அந்த விரைவு தான் காரணமாகுது. ஒவ்வொரு அணுவினுடைய சுழற்சியினுடைய விரைவு. அப்போ அதிகமாக உதாரணமா 100 வெளின்னு வச்சுக்க, 100 பங்கு வெளி, ஒரு பங்கு அணுன்னு இருந்தால் அது விண் வச்சுக்கோ. அப்போ 2 பங்கு விண்ணம் 98 வெளியுமாக இருந்தால் அது காற்று. அதே போல இப்படியே 5 வரைக்கும் வந்துட்டுனா கெட்டி பொருள். அப்ப எந்த பொருளா எடுத்தாலும் விண்ணும் வெளியும் தவிர வேற என்ன இருக்குது? நீங்க எந்த தோற்ற பொருளை எடுத்தாலும் அந்த விண்வெளி என்ற இரண்டுக்குள்ள ரேஷியோ அதுதான் வித்தியாசம். அந்த ரேஷியோவுக்கு தகுந்தவாறு அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காந்த அலை வேறுபாடு. ஏனென்றால் அந்த சுழற்சி வித்தியாசத்துக்கு தகுந்தவாறு ஒவ்வொரு பரமாணையும் ஒரு பெரிய பந்தாக வச்சுக்கொள்ளுங்க. சூழ்ந்த ஆற்றலாக உள்ளதானே இறைவெளியை அதை அழுத்தி கொண்டு இருக்கிற போது அந்த இறைவெளி என்ற இறையாற்றல் சூழ்ந்து நடுமையம் வரைக்கும், அதாவது பெனிட்ரேட்டிவ் ஆக்ஷன் தானே உள்ள போகுது. எது வரைக்கும் போகும்? நடுமையம் வரைக்கும் போற போது அங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து எல்லாம் வந்து அங்க இங்க உள்ள பிரஷர் அங்க வந்து நின்று போகுது. ஏன் அதுக்கு மேல போக முடியாது, எல்லாம் தடை. இந்த இடத்துல அங்கேயே ஒரு சுழல் வருது. அந்த சுழல்ல இருந்து என்ன நடக்குது?
இது அணு ஏற்கனவே பார்ட்டிகள் சுழன்று கொண்டு இருக்குதே, இந்த பார்ட்டிகள் சுழற்சியில சூழ்ந்தழுத்தம் ஆற்றலாக உள்ள இறைவெளியினுடைய உரசல், ஃபிரிக்ஷன், இறைவெளிக்கும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய விண்ணுக்கும் இடையே ஒரு ஃபிரிக்ஷன். அந்த ஃபிரிக்ஷன்ல அங்கிருந்து வரக்கூடிய அலை, அதாவது இறைவெளிய அலையாக மாறிவிடுகிறது. உள்ள போனதே தான் இப்ப வெளியே வருது. நாம் மூச்சு இழுக்கிறோம், அதுக்கு பேர் ஆக்சிஜன். வெளியே விடுறோம் கார்பன் டை ஆக்சைடு. உள்ள போனத்தானே, உள்ள போய் அடைந்த மாறுதலுக்கு இந்த வேறு பேர் கொடுக்கிறோம். அதே போல ஒவ்வொரு பரமாணுவும் மூச்சு விட்டுட்டு தான் இருக்குது. அது மூச்சு விடலன்னா நாம மூச்சு விட மாட்டோம், மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த முறையில நீங்க பார்த்தா இறைவெளி இறைநிலை என்பது ஒரு பேராற்றல். பேராற்றல் அது பேரறிவாக இருப்பதனால அதனுடைய சூழ்ந்தழுத்தத்துல எந்த அளவுல அது ஒரு இடத்துல இன்டென்சிஃபை ஆகுதோ, அதாவது கெட்டியாக அழுத்தம் பெறுகிறதோ, அங்க ஒரு திடப்பொருள் மாதிரியாக நாம் நினைக்கிறோம். அதுதான் அணு பிரமாணம். அந்த திடப்பொருள் என்ன? இப்போ அப்படி இருக்கிறது இருக்குமா? அது சோழ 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 இந்த சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் உள்ளே போய் வர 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 அலையாக மாறிக்கொண்டே இருக்கு. ஏற்கனவே இருந்தது ஆற்றல் தான். அந்த ஆற்றலே இப்ப திணிவு பெற்று அணுவாகி அந்த அணு கரைந்து அலையாக வருகிறது. இதுதான் பிரபஞ்சம். அந்த அலை எங்க போகும்? சூழ்ந்தழுத்திய ஆற்றலாக உள்ள இறைவெளியோட கலப்புறும் போது அதுக்குதான் காந்தம்னு பேரு. டபுள் கடவுள் தெய்வ நிலைதான். அதுவே மீண்டும் அணுவில உள்ள நுழைந்து வெளியே வந்து இதோட சேர்ற போது, இப்போ தண்ணியில ஒரு ஐஸ் கட்டி போடுறீங்க. ஐஸ் கட்டி என்பது தண்ணி தானே. ஆனா தண்ணி வேற ஐஸ் கட்டி வேறையே தெரியுது நம்ம பாக்குறோம். ஆனா கரைஞ்சு போச்சு. கரைஞ்சு போன பிறகு கூட அதை தொட்டு பார்த்தா, ஓ இது ஐஸ் போட்ட தண்ணி இல்லையா தெரியும்.
அதுதான் காந்தம். ஏற்கனவே இருந்த வெளிதான். அந்த வெளியே இப்போ அதுவே மடிப்பு விழுந்து அலையாகி அந்த அலை சேர்ந்த போது காந்தமாயி அந்த காந்தம் என்பது ஒரு பேரழுத்தமாக வந்தாச்சு. அந்த அழுத்தம் எதையுமே தள்ளும் சக்தியாக மாறுது. அதனால இப்ப காந்தம் என்பது தள்ளினால் அதுல இருக்கக்கூடிய வேகம் குறையுமே இல்ல, மாறி போச்சு. அதே போல தள்ளும் போது அந்த தள்ளும் ஆற்றல்ல ஒரு டிகிரிக்கு போக அதுக்கு மேல போனா அந்த பிரஷர், அதுல இருந்து சவுண்டு, ஒலி. அந்த ஒலி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகிற போது ஒளி, அழுத்தம், ஒலி, ஒளி. நான் இங்க அழுத்துறேன், இப்ப இந்த பிரஷர் கொடுக்குறேன், இது அழுத்தம் தான். ஆனா இதையே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கேட்கலன்னாலும் அங்க ஒலி வந்துட்டு இதையே அடிச்சுக்கிட்டே இருக்கலன்னு வச்சுங்க, சூடு வந்துடும். அந்த சூட்டுல இருந்து அதனுடைய தரம் மாற்றம், ஒவ்வொரு அணுவிலையும் தரம் மாற்றம். இன்னைக்கு இருந்த நிலை போய் சூட்டுல இருந்து சூட்டினால ஊக்குவிக்கப்பட்ட இயக்கம் சுவையாக மனமாக வந்துடும். அப்ப காந்தம் என்பது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாறி இறைநிலை அடைந்து விடுகிறது, தன்னை இழந்து விடுகிறது. அப்ப தன்னை இழந்து விடுகிறது என்று சொன்னா எந்த இறைநிலையானது காந்தமாயிற்றோ அது தன் மூல நிலைக்கு போய் சேர்ந்தாச்சு. இப்போ ஒண்ணுமில்லை. விளக்கு எரிஞ்சிட்ட பிறகு கரண்ட் எங்க இருக்குது? எவ்வளவு எரிஞ்சுதா அவ்வளவு கரண்ட் குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா அதே கரண்ட் தான் மாறி போச்சு. ஏன் எப்படி மாறி போச்சு? எங்க இருந்து கரண்ட் வந்ததோ அங்க அதுவாகவே மாறி போச்சு. இதான் இறை நிலையில இருந்து புறப்பட்ட எல்லா தோற்றங்களும் மீண்டும் அதுவாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு உரிய சக்தி தான் பேராற்றல் என்று சொல்றோம். அந்த மாற்றத்துல உள்ள நீதி இப்படித்தான் மாறணும் என்ற ஒரு நீதி இருக்கிறது. ஒரு கொட்டையை போட்டா அது மரமாக மாறுகிறது. அந்த கொட்டையை போட்டா மரமாக மாறணும். எந்த மரமாக ஒன்னாலும் மாறுமா?
அதனுடைய தாய் மரம் எப்படி இருந்ததோ அதுவாகவே மாறும். அது மாத்திரமல்ல, அந்த தாய் மரம் எந்த காலத்துல பூத்துதோ அந்த காலத்துலதான் பூக்கும் அது. ஆனா அந்த கொட்டையை உடைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல இருக்கக்கூடிய இலையோ பூவோ காயோ ஏதாலும் தெரியுமா? தெரியல. காரணம், இப்போ இறைநிலையானது அத காந்தமாகி இறுக்கி பிடிச்சாச்சு எல்லா இயக்கங்களையும். அதனால தோற்றம் இல்லை, அவ்வியக்தம். அதிலேயே இருக்கக்கூடிய அலை அதை விரித்து காட்டுகிறது. இப்போ அந்த மேக்னிபிகேஷன் தான் விரித்து காட்டுகிறது. செடி வந்தாச்சு, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா இருந்ததுதான் விரியுது. புதுசா வந்துள்ளையே அந்த விதையில இருந்துதான் வருது. நாமும் நமக்கு வியப்பா இருக்கிறது எப்படின்னா, அது இருந்த போது அதை பார்க்க முடியவில்லை. It is beyond our perceptional ability. அதனால அது இல்லைன்னு நினைக்கிறோம். கொட்டையை உடைச்சு பார்த்தா மரம் இல்லை, மரம் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? மரம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா இல்லையா, காணல, நோ பெர்செப்ஷன். அப்போ அந்த பெர்செப்ஷன்ல, பெர்செப்ஷன் என்றது அதுவே அறிவுதான். பெர்செப்ஷனுக்கு மூன்று தன்மைகள் உண்டு. காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் டிஸ்கிரிமினேஷன், மூன்று வைக்கலாம். காக்னிஷன் என்றது ஒரு பொருளை பார்க்கறீங்கன்னா உங்க பார்வையில் உள்ள ஒளி அது மேல பட்டு அது திரும்பி வருது பாருங்க, அதுதான் பெர்செப்ஷன். ஒளியாக எந்த அளவுக்கு அங்க தடுத்து திரும்புதோ அதே போல அளவு இங்க வருது பாருங்க. இத அந்த மரம் இந்த அளவுல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் காக்னிஷன். காக்னிஷன்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மரத்தை பார்க்கிற போது மரத்திலே உள்ள தன்மைக்கும் என்னுடைய தன்மைக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டும் உறவாகிற போது சில மாற்றங்கள் உண்டாகுது. அது கண் எரியறதோ அல்லது நல்லா இருக்கிறதோ குளிர்ச்சியா இருக்கிறதோ, இது எக்ஸ்பீரியன்ஸ். Cognition, experience. இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இதே போல மரம் இன்னொன்று மரம் பார்க்கிறோம். அந்த மரம் வேப்ப மரம், இந்த மரம் மாமரம் பிரிச்சு பேசுறோம் பாருங்க. அந்த பெர்செப்ஷன்லயே உள்ள வித்தியாசங்களை பிரித்து நோக்கிறோம். எந்த பெர்செப்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று இருக்கும். இதுதான் கான்சியஸ்னஸ் தன்மை ஒவ்வொரு பொருளையும்.
இது இல்லாத இருக்காது. அதே போல எந்த மரமானாலும் சரி, செடியானாலும் சரி, அதுல உள்ள விதையில உள்ள செடி போல, அதாவது பர்செப்ஷனுக்கு அப்பாற்பட்ட நுண்ணியக்கமாக இருக்குது பாருங்க, இம்பெனிஷனல் பார்ட் அல்லது பியாண்ட் பர்செப்ஷன். அது இருக்குது, இல்லாத இல்லை, எந்த விதையிலையும் இல்லாத இல்லை. அது எப்ப வருது? விதை போட்டு அது முளைச்சி அது வர வர வளர வளரதான் என்னதுன்னு தெரியுது. இது என்னன்றது, இதைத்தான் ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன். ஒரு விதையை போட்டோம்னா இவ்வளவு நேரம் இத்தனை அதிர்வு இருந்தாதான் வெளியே வரும். அந்த அதிர்வலை என்பது காலம். அந்த காலத்தை வச்சுக்கிட்டு தான் வெளியே வரும். இதுதான் அறிவனுடைய தன்மை. இப்ப ஃபோர்ஸ் அண்ட் கான்சியஸ்னஸ் ரெண்டு சொல்லுவோம் இல்லையா? ஃபோர்ஸ்னா இப்போ ஒரு பொருளை பாக்குறீங்க, அந்த உங்களுடைய கண்ணில் இருந்த அலை அங்க பட்டு அது திரும்பி இங்க ரிஃப்ளெக்ட் ஆகிற போது அதை தான் பார்க்கும். இது ஃபோர்ஸ். ஆனா அந்த ஃபோர்ஸ்ல இருந்து இந்த பொருள் நான் பார்க்கிறேன், அது மரமாக இருக்கிறது என்றதோ, அதை பார்ப்பதனால ஏற்பட்ட உடல்ல ஏற்பட்ட சேஞ்சஸ்,
அது அனுபவம். அப்போ பார்க்கிற எந்த பொருளையும் நாம் அதுவாக மாறுறோம். அதுவாக மாறுற போது அத்தன்மையாகவும் அடைகிறோம். நுணுக்கமாக இருக்கும் சிலது அந்த தன்மை நமக்கு விளங்குவது இல்லை. ஆனாலும் தன்மை வந்து விட்டது. ஒரு பொருளை பார்த்தோம்னால் அந்த பொருளுடைய தன்மை நமக்கு வந்து விட்டது. நானு வேப்ப மரத்த அடியில ஒரு நாள்லாம் உட்கார்ந்திருந்தேன், குழு குழுன்னு நல்லா இருந்தது, மறுநாள் உடம்பு நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க.